திரு அண்ணாமலை அவர்கள் வார் ரூம்னு ஒரு விஷயம் வச்சுட்டு தலைமையில இருக்க லீடர்ஸ், பெரிய பெரிய பொறுப்புல இருக்க லீடர்ஸ் எல்லாம் வந்து தப்பா ப்ரொஜெக்ட் பண்றதாவும் அவரை மட்டும் வந்து அவர் பெருசா காமிச்சுக்கிறதாவும் அப்படி ஒரு விஷயம் வெளியே வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அண்ணாமலை அவர்களிடம் இருந்து தேசிய தலைமைக்கு போகக்கூடிய தகவல்கள் எல்லாம் வந்து தவறானது, தவறான தகவல் மட்டும் கொடுக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்த வந்து திரு கல்யாணராமன் அவர்கள் வெளியே போட்டு உடைச்சிருக்கிறாரு. இது ரெண்டு பேருமே ஒரே கட்சிக்குள்ளதான் இருக்கிறாங்க, எதுக்கு இந்த கலவரம்?
திரு அண்ணாமலை அவர்கள் தமிழக பாஜகவிற்கு கிடைத்த வரப்பிரசாதம், மிகச்சிறந்த உழைப்பாளர், மிகச்சிறந்த அர்ப்பணிப்பாளர். அவர் எடுக்கக்கூடிய முடிவு தனிமையான முடிவு கிடையாது. அது மத்திய தலைமையின் ஒப்புதல், மாநில தலைமையில எல்லோரோடும் பேசி எடுத்த முடிவு. நெஞ்சுறுதியோடு இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியை தமிழகத்தில் மிகச்சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் பொழுது அவரை கொச்சைப்படுத்துவதற்கு திமுக என்ன ஆயுதத்தை எடுக்குமோ அதை திரு கல்யாணராமன் அவர்கள் எடுக்கிறார் என்பதுதான் கவலைக்குரியதா இருக்கு. ஏன்னா திமுக தான் இப்படி பேசுவாங்க. வார் ரூமை வைத்து அவர் இந்த மாதிரி செய்யறாருன்னா என்ன எவிடன்ஸ்? அதை எங்க போய் அவர் நிலைநாட்டினார்? யாருக்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு? அல்லது கட்சி தலைமையை இனிமே அவர் மேல நடவடிக்கை எடுக்காது என்ற விரக்தி நிலைமையில வந்துட்டாரா? அதனாலதான் அவர் பொது வெளியில வந்து பேசுறாரா? கட்சி ரீதியாக எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களை யார் இழிவுபடுத்தினாலும் பொதுவெளியில் அதை கண்டிப்பதும், அப்படிப்பட்டவர்களை எதிர்த்து அவர்களுடைய குரல் வலையை தவறான முறையில் பேசுகிறார்கள் என்றால் அதை சரி செய்ய வேண்டும் என்று நினைப்பதும் எங்களுடைய கடமை. அதை நிச்சயம் செய்வோம்.
இந்த சமயத்துல வந்து அவர் இந்த மாதிரி பேசுறதுக்கு என்ன காரணமா? யாராவது தூண்டுதலா இருக்குமா?
பொதுவாங்க ஒரு தேர்தல் முடிந்துவிட்டால் மாநில தலைவரை மாற்ற வேண்டும் என்று அவரை பிடிக்காத சில நபர்கள் கருதுவாங்க. அது எல்லா மாநில தலைவர் இருக்கும் போதும் அந்த இயல்பு நடக்கும். அது மாதிரி திரு அண்ணாமலை அவர்களை பிடிக்காத தனிப்பட்ட முறையில் இவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டிக்காட்டியிருந்தாலோ அல்லது இவர்கள் எதிர்பார்த்த பொறுப்பு கிடைக்காமல் இருந்தாலோ இவர் எப்படா பதவி விலகுவாரு, வேற யாரு புது தலைவரா வருவாங்க அப்படின்னு நினைக்கிற யதார்த்தமான உண்மை. அதைத்தான் கல்யாணராமன் நினைக்கிறாரான்னு எனக்கு தெரியல.
வணக்கம் சார்.
வாழ்க வளமுடன்.
பாஜக மாநில தலைவர் மேல பாஜக அறிவுசார் பிரிவு மாநில பொறுப்பாளர் திரு கல்யாணராமன் அவர்கள் அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு. திரு அண்ணாமலை அவர்கள் வார் ரூம்னு ஒரு விஷயம் வச்சுட்டு தலைமையில இருக்க லீடர்ஸ், பெரிய பெரிய பொறுப்புல இருக்க லீடர்ஸ் எல்லாம் வந்து தப்பா ப்ரொஜெக்ட் பண்றதாவும் அவரை மட்டும் வந்து அவர் பெருசா காமிச்சுக்கிறதாவும் அப்படி ஒரு விஷயம் வெளியே வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அண்ணாமலை அவர்களிடம் இருந்து தேசிய தலைமைக்கு போகக்கூடிய தகவல்கள் எல்லாம் வந்து தவறானது, தவறான தகவல் மட்டும் கொடுக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்த வந்து திரு கல்யாணராமன் அவர்கள் வெளியே போட்டு உடைச்சிருக்கிறாரு. இது ரெண்டு பேருமே ஒரே கட்சிக்குள்ளதான் இருக்கிறாங்க, எதுக்கு இந்த கலவரம்?
திரு kalyanaraman அவர்கள் பேசியது கண்டிக்கத்தக்கது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு நிர்வாகியாக அவர் இப்படி பேசியிருக்க கூடாது.
ஓகே.
அவர் மீது கட்சி தலைமை கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. ஏன்னா கட்சிக்குள்ளார எல்லாருக்கும் வெவ்வேறு கருத்துக்கள் இருக்கும். ஒரு ஜனநாயக கட்சி பாஜக, அதில் நான் ஒரு கருத்தை சொல்லுவேன், நீங்க ஒரு கருத்தை சொல்லலாம், மாநில தலைவருக்கு என்று ஒரு கருத்து இருக்கும். இந்த கருத்து கொள்கை ரீதியாக கூட பல முரண்பாடுகள் கூட எடுக்கலாம். ஆனால் அதுக்கு இப்படி பொது வெளியில பேசக்கூடாது, ஊடகங்களுக்கு பேட்டி கொடுக்கக்கூடாது, நாளிதழ்களில் பேசக்கூடாது. கட்சியின் தலைமையிடத்தில் அதை குற்றச்சாட்டா கொண்டு போனா கட்சி தலைமை விசாரிக்கும். எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் நெஞ்சுறுதியோடு இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியை தமிழகத்தில் மிகச்சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் பொழுது அவரை கொச்சைப்படுத்துவதற்கு திமுக என்ன ஆயுதத்தை எடுக்குமோ அதை திரு kalyanaraman அவர்கள் எடுக்கிறார் என்பதுதான் கவலைக்குரியதா இருக்கு. ஏன்னா திமுக தான் இப்படி பேசுவாங்க, இந்த மாதிரி அவர் வார் ரூம் வச்சு பிற தலைவர்களை வந்து இழிவுபடுத்துகிறார், அல்லது தன்னை முன்னிலைப்படுத்துவதற்காக பாஜகவில் வந்து அவர் சேர்ந்திருக்கிறார், அல்லது கூட்டணியை வந்து உடைத்தது அவர்தான் காரணம் அப்படின்லாம் பேசுவாங்க. ஆனா பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து திமுக இப்படி பேசினா அதை நாங்கள் பொருட்டா கருத மாட்டோம்.
ஓகே.
ஏன்னா அவர்கள் இப்படிதான் பொய்யை பேசுவார்கள், இப்படிதான் கட்சிக்குள்ள இருக்கிற நிர்வாகிகளை பிளவுபடுத்துவதற்கு சதித்திட்டம் தீட்டுவார்கள். kalyanaraman ஏன் இதை பேசணும்? அதற்கு என்ன காரணம்? அவர் ஒரு, அதை தான் கேட்கிறேன் நான், அவர் ஒரு நல்ல பொறுப்புக்கு வராம இருக்கிறது காரணமா, அல்லது அவர் நினைத்த பொறுப்பிற்கு மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவரை தேர்ந்தெடுக்கல என்பது காரணமா, என்னன்னு எனக்கு தெரியல. வார் ரூமை வைத்து அவர் இந்த மாதிரி செய்யறாருன்னா என்ன எவிடன்ஸ்? அதை எங்க போய் அவர் நிலைநாட்டினார்? யாருக்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு? அல்லது கட்சி தலைமையை இனிமே அவர் மேல நடவடிக்கை எடுக்காது என்ற விரக்தி நிலைமையில வந்துட்டாரா? அதனாலதான் அவர் பொது வெளியில வந்து பேசுறாரா? இப்படி நிறைய கேள்விகளை என்னால கேட்க முடியும். இது உண்மையாகவே இப்படி பொது வெளியில நான் பேசுவதே வந்து ஒரு அவமானமா கருதுறேன். எங்க கட்சியினுடைய மாநில தலைவரை இன்னைக்கு தமிழகத்தில் உள்ள எதிர்கட்சி தலைவர்கள் கூட பயப்படுறாங்க. அந்த அளவிற்கு பாஜகவை நிலைநிறுத்தி இருக்கிறார், உண்மையை சொல்லுகிறார், புள்ளி விவரத்தை சொல்றாரு. எங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, இவ்வளவு காலம் பாரதிய ஜனதா கட்சியில பல தலைவர்கள் வந்திருக்காங்க, அவர்கள் நான் மதிக்கிறேன். ஆனால் இன்றைக்கு ஒரு மக்கள் தலைவரா திரு அண்ணாமலை உருவெடுத்திருக்கிறார் என்றால், மக்கள் எங்கு போனாலும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் அவரை குரல் எழுப்புகிறார்கள் என்றால், தமிழகத்தில் ஒரு அரசியல் புரட்சி வித்திட்டவர் அண்ணாமலைன்னு சொல்றதுல எனக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் அண்ணாமலை அவர்களுக்கு கூஜா தூக்காத ஆள், அது எல்லாருக்கும் தெரியும். என் மனசுக்கு தப்புன்னு பட்டா பாஜகவில் அது யார் செய்தாலும் தப்புன்னு சொல்லுவேன், என் மனசுக்கு சரின்னு பட்டா சரின்னு சொல்லுவேன். அப்படித்தான் என்னுடைய கடந்த 5 ஆண்டு கால இந்த கட்சி பணியை நான் செய்து கொண்டு வருகிறேன்.
சரி.
அந்த அடிப்படையில் நான் சொல்றேன், திரு அண்ணாமலை அவர்கள் தமிழக பாஜகவிற்கு கிடைத்த வரப்பிரசாதம்.
சரி.
மிகச்சிறந்த உழைப்பாளர், மிகச்சிறந்த அர்ப்பணிப்பாளர். அவர் எடுக்கக்கூடிய முடிவு தனிமையான முடிவு கிடையாது. அது மத்திய தலைமையின் ஒப்புதல், மாநில தலைமையில எல்லோரோடும் பேசி எடுத்த முடிவு.
சரி.
அது அவருடைய கருத்தாக இருந்தாலும் அவருடைய தனிப்பட்ட கருத்துக்கு பாஜக செவி சாய்த்துருமா? இங்க இருந்து மற்ற நிர்வாகிகள்கிட்ட, மற்ற மூத்த உறுப்பினர்கள்ட்ட கேள்வி கேட்க மாட்டாங்களா? அப்போ இது பொறாமையின் காரணமாகவோ அல்லது கட்சிக்குள்ள தேவையற்ற ஒரு பிரச்சனையை உருவாக்குவதற்காகவோ kalyanaraman பேசினால் அது வேதனைக்குரியது மட்டுமல்ல, அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது கட்சிக்கு ஒரு தப்பான முன்மாதிரியாக இருக்கும். திரு kalyanaraman அவர்களை தனிப்பட்ட முறையில் பல இடங்களில் நான் பேசியிருக்கிற, எங்க ரெண்டு பேருக்குள்ள நல்ல நட்பு இருக்கிறது, அது வேறு. ஆனால் கட்சி ரீதியாக எங்களுடைய மாநில தலைவர் திரு annamalai அவர்களை யார் இழிவுபடுத்தினாலும் பொதுவெளியில் அதை கண்டிப்பதும், அப்படிப்பட்டவர்களை எதிர்த்து அவர்களுடைய குரல் வலையை தவறான முறையில் பேசுகிறார்கள் என்றால் அதை சரி செய்ய வேண்டும் என்று நினைப்பதும் எங்களுடைய கடமை. அதை நிச்சயம் செய்வோம். kalyanaraman அவர்கள் இது போன்ற பேச்சுக்களை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். மீறி தொடர்ந்து திரு annamalai அவர்களை கண்ணிய குறைவாக பேசினால் அவர் மீது கட்சி தலைமை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நானும் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கும், தேசிய தலைவர் அவர்களுக்கும், அதே போன்று தேசியத்தில் உள்ள மிக முக்கியமான நிர்வாகிகளுக்கும் கடிதம் எழுதுவேன்.
இந்த சமயத்துல வந்து அவர் இந்த மாதிரி பேசுறதுக்கு என்ன காரணமா? யாராவது தூண்டுதலா இருக்குமா?
பொதுவாங்க ஒரு தேர்தல் முடிந்துவிட்டால் மாநில தலைவரை மாற்ற வேண்டும் என்று அவரை பிடிக்காத சில நபர்கள் கருதுவாங்க. அது எல்லா மாநில தலைவர் இருக்கும் போதும் அந்த இயல்பு நடக்கும். அது மாதிரி திரு annamalai அவர்களை பிடிக்காத, தனிப்பட்ட முறையில் இவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டிக்காட்டியிருந்தாலோ அல்லது இவர்கள் எதிர்பார்த்த பொறுப்பு கிடைக்காமல் இருந்தாலோ, இவர் எப்படா பதவி விலகுவாரு, வேற யாரு புது தலைவரா வருவாங்க அப்படின்னு நினைக்கிற யதார்த்தமான உண்மை. அதைத்தான் kalyanaraman நினைக்கிறாரான்னு எனக்கு தெரியல. ஆனால் திரு annamalai அவர்கள் வந்த பிறகு நெஞ்சை தொட்டு ஒவ்வொரு பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகளும் சொல்லுவார்கள், நிச்சயமா ஒரு வளர்ச்சி கிடைச்சிருக்கு, நிச்சயமா எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு, பாஜக என்றாலே இன்னைக்கு நாங்க பெருமையாக கட்சியை கொடியை வந்து வண்டியில போட்டுட்டு நாங்க சுத்துறோம் அப்படின்ற அளவுக்கு இன்னைக்கு ஒரு மரியாதை கிடைச்சிருக்குன்னா அதுக்கு ஒரு தலைவன் வரணுங்க. அப்படிப்பட்ட ஒரு தலைவனாக இன்றைக்கு அவர் வந்திருக்கிறார். அவரை நாங்க வந்து வரவேற்கிறோம். திரு annamalai அவர்கள் தமிழக அரசியலில் இன்னும் நீண்ட நெடுகாலம் பாரதிய ஜனதா கட்சிக்கு உழைக்க வேண்டும். ஆட்சி கட்டில பாஜக அமரும் வரை இது போன்ற தேவையற்ற விமர்சனங்களை அவர் கண்டுகொள்ளாமல் அவருக்கே உரிய ஸ்டைல்ல அதிரடி ஆட்டத்தை நடத்தினால் நிச்சயமாக 2026 பாஜக தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்கும். அவருடைய உழைப்பு அளப்பரியது. அவர் பிற தலைவர்களை இழிவுபடுத்தி பேசுகிறார் என்ற இந்த பொய் பிரச்சாரம் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். அது பாஜகவுடைய நிர்வாகிகள் யார் செய்தாலும் கண்டித்தக்கது.
கண்டிப்பா உங்களது ஆசை நிறைவேற எங்களது வாழ்த்துக்கள். நன்றி சார், தொடர்ந்து பேசலாம்.
நன்றி, வாழ்த்துக்கள்.